ராமலிங்காய பரபிரமணே நம. சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஓம் ஆறுமுக தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம.
ஓம் ஆறுமுக சத்குருவே நம.
ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம.
ஓம் ஆறுமுக ஜோதியே நம.
ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
சரவண ஜோதியே நமோ நம.
எல்லா உயிரும் இன்புற்று வாழ்க, பருவமடை தவறாது பெய்யட்டும், குடும்பங்கள் அனைவருக்கும் கிடைக்கட்டும்.
எல்லா உயிரும் வாழ்க, மறுபடி அனைவருக்கும் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம. ஓம் திருமூல தேவாய நம.
அகத்தீசாய நம. திருமூல தேவாய நம.
ஓம் கருவூர் தேவாய நம.
ஓம் கருவூர் தேவாய நம.
ஓம் பதஞ்சலி தேவாய நம.
ஓம் பதஞ்சலி தேவாய நம.
ராமலிங்க தேவாய நம.
ராமலிங்க தேவாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக தேசிகாய நம.
அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சாப்பிட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர்கள் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அகத்தீஸ்வரா, வாரத்தில் நாட்களில் நடைபெறும் அன்னதானம் நீதி நடைபெறவும், இதற்கு பொருள் கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் உணவை சாப்பாடு தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ நோக்கமெல்லாம் அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறைய செல்வம், உயர் புகழ், விஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கியிருந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்காரக்குடில் ஆசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சத்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கிய அன்பர்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்கார குடிலாசான் முருகப்பெருமானின் கல்கியவதாரம் வாசிவசப்படுத்த வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
காப்பான கருவூரார் போகநாதர், கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர், மூப்பான கொங்கநாதர் பிரம்மசித்தர், முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர், கோபால கோரக்கர் பதஞ்சலியார், பொன்முல்லை இடைக்காடர் சண்டிகேசர், பாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்பதானே.
காப்பான குருவார் போகநாதர், கருணையுள்ள அகத்தி சட்டைநாதர், முப்பான குணார் பிரம்மசித்தர், முக்கியமான மச்சமுனி நந்திதேவர், கோபால கோரக்கர் பதஞ்சலியார், பொன்முல்லை இடைக்காடர் சண்டிகேசர், பாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்பதாலே.
மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி.
மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி.
முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி.
முருகரே அரங்க திருவடிகள் போற்றி.
அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி.
அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி.
அகத்திய மகரிஷி நம என்கின்றோது அஷ்ட சித்துதனை ஈவார், குளிகை ஈவார், அகத்தியரை காசாய வேடம் ஈவார், தோஷத்தரெல்லாம் கைக்கொள்வார்கள்.
அகத்திய மகரிஷி நாமம் அஷ்டசித்தனை இவார் அகத்தியரை காஷாய வேடம் தோஷத்தெல்லாம் கைக்கொள்வார்கள்.
அகத்தியரை தன்னின்று மேல் செல்ல யாருக்கும் தடையில்ல அரசே என்பார்.
அகத்தியரை தன்னிட்டு செல்ல யாருக்கும் தடையில்லா அகத்தியர் தாம் 1008 அகத்தீசாய ஆறுமுக அகத்தீஸ்வரா ஆறுமுக நடைபெறும் இயற்கையாலும் ஏதோ ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அகத்தியர் தாம் இயற்கையில் பிரதேவி 1008 அண்டமெல்லாம் ஆனதாச்சு. ஓம் அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா, ஆறுமுக அரங்கமகா தேசிகா, இந்த நடைபெற அன்னதானத்திற்கு இயற்கையாலும் ஏதோ ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் ஏதோ ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் ஏதோ ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் திருவடி
பேர் வாசிக்கும்போது அவங்க 27/12/2024 வெள்ளி-கிழமை மதிய உணவாக சர்க்கரைபொங்கல், அப்பளம், சாம்பார்சாதம், தயிர்சாதம், மூலிகை கஞ்சி, பொரியல், குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு மீனாட்சிநாதன் என்ற பாஸ்கரண்ணன் சிவகாமியம்மா தம்பதியர்கள் மகன் குரு, மருமகள் சண்முக பிரியா, பேர குழந்தைகள் சிவபாலன், குகன் குடும்பத்தார்கள். குரு மெடிக்கல் கிருஷ்ணா மருத்துவமனை வளாகம். இன்று குருவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் காணும் குருவுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் கிடைக்கணும் வேண்டுகிறோம். வேண்டுபவர்கள் அப்பா பாஸ்கரண்ணன், அம்மா சிவகாமி அம்மா, மனைவி திருமதி சண்முக பிரியா, குழந்தைகள் சிவபாலன், குகன் அவர்கள் குடும்பத்தார்கள். மற்றும் தூர்தர்ஷன்ல வேலை பார்க்காங்க தஞ்சாவூர் தேவியம்மா, சுகுமார் தேவியம்மா தம்பதியர்கள் மகன் VS தருணுக்கு இன்று பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
அவங்க தூர்தர்ஷன் திருநெல்வேலியில இருக்கிறாங்க. சொந்த ஊர் தஞ்சாவூர். சுகுமார் ஸ்ரீதேவி தம்பதியர்கள் மகன் VS தருணுக்கு இன்று பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் காணும் தருணுக்கு நல்ல உடல்நல நீண்ட ஆயுள் நிறை செல்வம் உயர்வுகள் விஞ்ஞானம் கிடைக்கின்ற வேண்டுகிறோம். ஸ்ரீ அன்னதான உபயதாரர் உயர்திரு மீனாட்சிநாதன் என்ற பாஸ்கரனன் சிவகாமி அம்மா தம்பதியர்கள் மகன் குரு மருமகள் சண்முக பிரியா பேர குழந்தைகள் சிவபாலன் குகன் குடும்பத்தார்கள் இன்று குருவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் காணும் குருவுக்கு நல்ல உடல்நலம் நீண்ட ஆயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெஞ்ஞானம் கிடைக்கின்ற வேண்டுகிறோம். குரு மெடிக்கல் கிருஷ்ணா மருத்துவமனை வளாகம். இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொள்றாரு வெற்றியடையணும். உங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த 11 வருடங்களாக ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல ஹைகிரவுண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடன் இருப்பவர்களுக்கும் நடைபெற்ற அன்னதானமா வாங்கி பண்ணுங்க. முருகா.
அப்படி வாங்க, எல்லாரும் வச்சு வாங்கம்மா. ஐயா மலமண மலமண போங்கய்யா. அப்படி மலமண வாங்க, மலமண வாங்க, ஒன் போல வாங்க.
தள்ளிக்கோங்க.
அப்படி ஒன் போல வாங்க, ஒன் போல வாங்கம்மா.
Shri Agathiar sanmarga Sangam Ongarakudil Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி. இது என்னப்பா தயிரா?
ஆமாம், இந்த பக்கம்
அப்படி வரிசைக்கு வாங்கம்மா.
வரமானுங்க.
சாப்பாடு வாங்கினா வரிசைக்கு வந்துருங்க. உள்ள செருப்பு கழட்டி போட்டு வாங்கம்மா. ஆஸ்பத்திரியில இருந்தா வரீங்க. இந்த தயிரா? அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி.
வாங்கிக்கோங்க,
இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு குரு சண்முகப்பிரியா தம்பதியர்கள் குழந்தைகள் சிவபாலன் குகன் திரு குருவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
வாங்கிக்கோங்க.
பிறந்த நாள் காணும் குருவுக்கு நல்ல உடல்நலம் நீண்ட ஆயுள் நிறை செல்வம் உயர்வுகள் விஞ்ஞானம் கிடைக்கின்ற வேண்டுகிறோம்.
இங்கே வாங்க, வாங்க. இந்த பக்கம் வாங்க, எடுத்தேன்.
மீனாட்சிநாதன் என்ற பாஸ்கரன் செல்வாமியம்மா தம்பதியர்கள் மகன் குரு மருமகள் சண்முக பிரியா பேர குழந்தைகள் சிவபாலன் குகன் இன்று குருவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ரைட்டு, தெரியுது.
என்னப்பா?
போதும், போதும், அவ்வளோதான்.
மற்றும் சுகுமார் ஸ்ரீதேவி தம்பதியர்கள் மகன் VS தருணுக்கு இன்று பிறந்த நாள்.
கொண்டு ஒன்று வாங்க.
தூர்தர்ஷன்ல இருக்கிறாங்க.
இந்த பக்கம் வா.
தஞ்சாவூர் தூர்தர்ஷன் திருநெல்வேலி. சுகுமார் ஸ்ரீதேவி தம்பதியர்கள் மகன் VS தருணுக்கு இன்று பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
அது வாங்க, நான் வாங்கி தரேன்.
பிறந்த நாள் காணும் தருணுக்கு நல்ல உடல்
புரியுது. நான் கொடுக்குறேன். அங்கே நில்லுங்க,
நீண்ட ஆயுள் நிறைய செல்வம் உயர்வுகள் மெஞ்ஞானம் கிடைக்க வேண்டுகிறோம்.
போட்டு தம்பி அங்கே போயிருங்க, வாங்க.
வாரமா ஒரு நிமிஷம்
நான்
வாங்க.
நீங்கள் இருங்க, வாங்கி தரேன். இந்த பக்கம் சாப்பிட வாங்கிக்கோங்க.
சாம்பார் மட்டுமா? உங்களுக்கு தயிர் வைக்கவாமா?
அப்படி நில்லுங்க.
சாம்பார் மட்டும் ஒரு பிளேட் சாம்பார் மட்டும்.
சாம்பார் யாருக்கு? அவருக்கா? Agathiar sanmarga Sangam Ongarakudil Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி. அங்க சக்கரை பொங்கல் அப்பளம் இருக்கு, காய் இருக்கு, வாங்கிடுங்க. பொரியல் இருக்கு. ஆ சரிங்க. ஆ சாப்பிடுங்க.
சாம்பாரா? சாம்பார் எலி சாம்பார் சாம்பார் சாப்பிட எடுத்துக்கோங்க.
வாங்க. உங்க கையால அவங்க காய் வாங்கி கொடுங்க. சாம்பார் சாதமா? Agathiar sanmarga Sangam Ongarakudil Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர்திரு குரு சண்முக பிரியா தம்பதியர்கள் மகன்கள் சிவபாலன் குகன் இன்று குருவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். மீனாட்சிநாதன் என்ற பாஸ்கரன் சிவகாமியம்மா தம்பதியர்கள் மகன் குரு சண்முக பிரியா பேர குழந்தைகள் சிவபாலன் குகன் மற்றும் உயர்திரு
சாப்பிடுங்க. இதுல தயிரா? இதுல தயிர்.
சுகுமார் ஸ்ரீதேவி, சுகுமார் ஸ்ரீதேவி அம்மா, ஸ்ரீதேவி அம்மா அவங்க மகன் VS தருணுக்கு இன்று பிறந்த நாள்.
சாம்பார் சாப்பிடு.
தூர்தர்ஷன்ல இருக்கிறாங்க. அவங்க சொந்த ஊர் தஞ்சாவூர்.
வாங்க.
பிறந்த நாள் காணும் சரவணுக்கு நல்ல உடல் நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர்வுகள் மெஞ்ஞானம் கிடைக்கும்.
டிரைவர் தாங்க.
எல்லாம் அங்க போய் வாங்குங்க, வாங்கிட்டு நவுலுங்க பாப்போம். மெதுவா மெதுவாமா. அம்மா சர்க்கரை பொங்கல் இருக்கு, கூட்டு இருக்கு, ஊறுகாய் இருக்கு, அப்பளம் இருக்கு, வாங்கிக்கோங்கம்மா.
இந்த ஊர் வந்து
நீங்க எடுக்கக்கூடாது, அவங்க தான் தருவாங்க.
4 அரை டம்ளர் எடுங்க.
ஐயா ஐயா ஐயா, என்ன வேணும்? தட்டு எடுக்கக்கூடாது.
சாப்பாடு தான் வாங்கணும்னா வரிசை சாப்பாடு மட்டும் தருவாங்க, ஊறுகாய் இதெல்லாம் சம்பளத்துக்கு.